அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அவலில் கேசரி பண்ணலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஈஸியாக கூட பண்ணிடலாம். நான் ஒரு கப்பு கெட்டி அவல் எடுத்திருக்கேன். இதை நல்லா தூசி இல்லாமல் பார்த்து நல்லா தொடச்சிட்டு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கருக்க வேண்டாம், நல்லா இதை செவக்க வறுத்து எடுத்துடலாம். இப்போ அந்த வறுத்ததை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ரவை மாதிரி நல்லா பொடிச்சிக்கலாம். ரொம்ப மாவாக பண்ண வேண்டாம், ரவை மாதிரி பண்ணால் போதும். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சு முந்திரி திராட்சை ரெண்டுத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப்பு அவலுக்கு 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவு அதான், அந்த அளவு பட்டால் தான் அது நல்லா வேகும். ஒரு பாதி ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். கலர் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் கலர் போட வேண்டாம்னு சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். கூடவே ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கலாம். நல்லா இதை கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதித்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அவல் ரவையை போட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கட்டியெல்லாம் பிடிக்காது. கட்டி வந்தாலும் அது உடனே பிரிஞ்சிரும், நல்லா ஆயிரும். எல்லாத்தையும் போட்டுடலாம். கை விடாமல் கொஞ்ச நேரம் இதை கிண்டணும். அதான் அல்வாக்கு கிண்டுவோம் இல்லையா, அது மாதிரி கிண்டணும். இந்த ஒரு 10 நிமிஷம் நான் கிண்டியிருப்பேன். பாருங்கள், கட்டி விழுது. அது இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம்னா போயிடும். நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கப்பு அவலுக்கு ஒரு கப்பு சர்க்கரைன்ற விதத்தில் இதில் சேர்க்க போகிறோம்.
யூடியூப் கொடுத்த யூடியூப் க்ரியேட்டிவ் ஆப்பில் தான் நான் இதை எடிட் பண்ணியிருக்கேன். அதனால் இது எப்படி வரும்னு சரியாக தெரியல. தம்ப்நெயில் கூட சரியாக வைக்க வரல. அதனால் இந்த வீடியோவில் கதையோட தொடர்ச்சி மிஸ்ஸிங் தான். அடுத்த வீடியோவில் கதையோட தொடர்ச்சியை நான் தொடர்ந்து சொல்லுவேன். இப்போ இதில் ஒரு கப் அவலுக்கு 100 கிராம் நெய் சேர்க்கவும் சரியாக இருக்கும், தாராளமாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த கேசரி. ரவையில் செய்த மாதிரி இல்லாமல் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த நெய்யெல்லாம் நல்லா இதில் அப்சர்வ் ஆனோடனே நமக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, திராட்சை, வெள்ளரி விதை, எது வேணும்னாலும் நமக்கு இஷ்டமான எல்லா விதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதாம் சேர்க்கல, முந்திரி, திராட்சை, வெள்ளரி விதை சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பூசணி விதை, வெள்ளரி விதை, எந்த விதையாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த பச்சை கலராக இருக்கிற பூசணி விதையை கூட நான் சேர்த்துருக்கேன். நீங்களாம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லா நல்லா இருந்துச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல் பட்டன் அழுத்தி பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தட்டில் போடுவேன். நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.